வணக்கம். சீனா சமீப காலமாக இந்தியாவுடனான நல்ல நட்பை மேம்படுத்த அதிக முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இந்த சூழலில் சீனாவுடனான நட்பு இந்தியாவிற்கு எந்த வகையிலும் நன்மை பயக்காது. சீனாவுடனான நட்பை விட இந்தியாவின் வளர்ச்சியிலும் இந்தியாவிற்கு எது நன்மை என்பதிலும் எங்கு நன்மை உள்ளது என்பதிலும் தான் அதிக கவனம் செலுத்துகிறது. அப்படியே தொடர்வதுதான் இந்தியாவிற்கு நல்லதும் கூட. நம்பத்தகாத சீனா நண்பனாக மாறுவதால் இந்தியாவிற்கு எந்த பலனும் இல்லை என்பது மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளுடனான வர்த்தகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. அதனால் தற்போதைக்கு நட்பு வேண்டுமென்று சீனா நீட்டியுள்ள கையை காணாதது போல் இருந்து விடுவது நல்லது. ஆனால் எக்காலமும் அப்படியே இருக்க வேண்டும் என்பதல்ல, இருக்கவும் முடியாது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் அமெரிக்காவின் சில சுவாரஸ்யமான சர்வதேச நகர்வுகளையும் இந்தியா அதை எவ்வாறு எதிர்கொள்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். காரணம், அமெரிக்கா அந்நாட்டின் மற்ற நட்பு நாடுகளைப் போல இந்தியாவை பார்க்கவில்லை. ஒவ்வொரு விஷயங்களிலும் இந்தியாவின் நிலைப்பாடுகள்தான் அதற்கான காரணம். இந்தியா அமெரிக்காவின் மற்ற நட்பு நாடுகளைப் போல் அல்ல என்பதுதான் உண்மை நிலவரம். கனடா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளையெல்லாம் அமெரிக்கா மிக நெருங்கிய நட்பு நாடுகளாக கருதுகிறது. அந்நாட்டின் ஒரு மாநிலம் போல் பார்க்கிறது என்று கூட சொல்ல முடியும். காரணம், அந்த நாடுகள் அமெரிக்கா சொல்லும் அனைத்தையும் கேட்க தயாராக உள்ளன. அமெரிக்காவின் தலைமையை ஏற்று அமெரிக்காவின் விருப்பங்களுக்கேற்ப நடந்து கொள்ளும் நாடுகளாகவே அமெரிக்காவின் நட்பு நாடுகள் பெரும்பாலும் உள்ளன. நேட்டோ கூட்டமைப்பிலும் அதுதான் நிலைமை. ஆனால் இந்தியா அப்படிப்பட்ட ஒரு நாடு அல்ல. இந்தியா சுதந்திரமான நிலைப்பாடுகளை எடுக்கும் ஒரு நாடாக உள்ளது. ரஷ்யாவுடனான நட்பை எதற்காகவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்க இந்தியா தயாராகாது. அமெரிக்காவின் அதிநவீன போர் விமானமான எஃப் டுவெண்டி டூ ராப்டரை தந்தாலும் கூட ரஷ்யாவுடனான நட்பை முறித்துக் கொள்ளாது இந்தியா. இந்த விஷயம் அமெரிக்காவிற்கும் நன்றாகவே தெரியும். அது மட்டுமல்ல, சர்வதேச விஷயங்களில் இந்தியா சொந்தமான நிலைப்பாடுகளை கொண்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் விஷயத்திலும் சரி, இஸ்ரேல் ஹமாஸ் போர் விஷயத்திலும் சரி, இந்தியா இந்தியாவினுடையதாய நிலைப்பாடுகளையே எடுத்துள்ளது. அமெரிக்கா தடை விதித்துள்ளது என்ற காரணத்திற்காக ரஷ்ய எண்ணெயை வாங்காமல் இருந்திருக்கவில்லை இந்தியா. அவ்வாறு இந்தியா உலகின் மூன்றாவது மிக பெரும் சக்தியாக வளர்ச்சியடைந்து வருகிறது. தற்போது உலகில் இரண்டு பெரிய சக்திகள் உள்ளன. அமெரிக்கா தலைமையிலான ஒரு அணி நாடுகள், இரண்டாவது ரஷ்யாவும் சீனாவும் உட்படும் ஒரு சக்தி. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே மூன்றாவது மிக பெரும் சக்தியாக வளர்ந்து வருகிறது பாரதம். இந்தியா அந்த இரண்டு சக்திகளோடும் நல்ல உறவை கொண்டுள்ளது. யாருக்காகவும் யாரையும் விட்டுக் கொடுக்காமல் இரு தரப்பிடமும் நல்ல உறவை தொடர்கிறது. இந்தியாவின் நலன் சார்ந்து மட்டுமே இந்தியா சிந்திக்கிறது. அதை நன்றாக அறிந்துள்ள அமெரிக்கா இந்தியாவை எதிர்கொள்வதற்கான சில விஷயங்களை ஆங்காங்கே விட்டு வைத்துள்ளது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். காலிஸ்தான் பயங்கரவாதியான பன்னூனுக்கு எதிராக அமெரிக்காவும் கனடாவும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணம் என்ன? தங்களுடைய மண்ணில் காலிஸ்தான் தீவிரவாதத்தின் வேர்கள் படர்ந்துள்ளன என்று தெரிந்தும் அமெரிக்காவும் கனடாவும் ஐரோப்பிய நாடுகளும் ஏன் அதை தடுக்க முயற்சி செய்யவில்லை?
நமது பெருமைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் சொன்னது போல் அந்த நாடுகள் எல்லாம் அவரவர் நலன் சார்ந்து மட்டுமே சிந்திக்கின்றன. அமெரிக்கா அல்லது ஐரோப்பாவிற்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் அதை உலகம் முழுவதற்குமான பிரச்சனையாக பார்க்கிறார்கள் அவர்கள். அதே ஆப்பிரிக்க நாடுகள், ஆசிய நாடுகள் ரஷ்யாவின் பிரச்சனையாக இருந்தால் அதை ஒரு பிரச்சனையாகவே பார்ப்பதில்லை அவர்கள். பயங்கரவாதம் அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாக இருந்தால் அது உலகிற்கே அச்சுறுத்தலாக கருதப்படும் அந்த நாடுகளால். வடகொரியா அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் காரணத்தால் அது உலகிற்கே அச்சுறுத்தல் என்று கூறுகிறது அமெரிக்கா. ஆனால் காலிஸ்தான் பயங்கரவாதம் இந்தியாவிற்கு அச்சுறுத்தல் என்று கூறினால் அப்போது கண்ணடைத்து காதுகளை மூடிக்கொண்டிருக்கும் அமெரிக்கா. அதுதான் அமெரிக்காவின் நிலைப்பாடு, அமெரிக்க நட்பு நாடுகளின் நிலைப்பாடு. காலிஸ்தான் பயங்கரவாதம் எந்த அளவு ஆபத்தானது என்று இந்தியாவிற்கு தெரியும், உலகிற்கே தெரியும். ஆனால் அது இந்தியாவை மட்டும் பாதிக்கும் விஷயமாக இருப்பதால் அமெரிக்காவை பொறுத்தவரை ஒரு பொருட்டாக தெரியவில்லை. அமெரிக்காவில் இருந்து கொண்டு பன்னூன் என்பவன் பேசும் பேச்சுக்களும் அவனது செயல்களும் எல்லாம் அமெரிக்காவிற்கு எதிராக இல்லாத காரணத்தால் அவனை அமெரிக்கா கண்டுகொள்வதில்லை. அது மட்டுமல்லாது இந்தியாவிடம் பேரம் பேசுவதற்கான ஒரு ஆயுதமாக அந்த விஷயத்தை பயன்படுத்தவும் செய்கிறது அமெரிக்கா. இவ்வளவு நடந்தாலும் இந்தியா அமெரிக்கா உறவை எந்த வகையிலும் அது பாதிக்காது என்பது ஒரு உண்மையாகும். காரணம், இன்று அமெரிக்காவிற்கு இந்தியாவின் நட்பு மிக மிக அவசியமாகும். அமெரிக்காவிற்கு இந்தியாவின் நட்பு அவசியம் என்பது போலவே நமக்கு அமெரிக்காவின் நட்பு மிக முக்கியமானதாக உள்ளது. எனவே இன்றைய உலகில் இந்தியா அமெரிக்கா இடையே எந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பே இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகும்போது இந்திய பொருளாதாரம் நான்கு டிரில்லியன் அமெரிக்க டாலரை தாண்டும். இந்தியாவிற்கும் ஜப்பானுக்கும் இடையே ஒரு சிறிய இடைவெளிதான் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகும்போது இந்தியா ஜப்பானை முந்தி விடக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்போது இந்தியா உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும். தற்போது America, China, Japan, Germany, India ஆகிய நாடுகள் உலகின் மிக பெரும் பொருளாதார சக்திகளாக உள்ளன. விரைவாக இந்தியா ஜப்பானை முந்திவிடும். காரணம், ஜப்பான் பொருளாதாரம் அந்த அளவு பலவீனமாக உள்ளதுதான். அது மட்டுமல்ல, திறமையான இளைஞர்கள் அதிகமுள்ள ஒரு நாடாகும் இந்தியா. அதோடு மிகப்பெரிய சந்தையாகவும் உள்ளது. அதனால் இந்தியாவுடனான உறவை அமெரிக்கா ஒருபோதும் வேண்டாம் என்று சொல்ல முடியாது. இவை மட்டுமல்ல, அமெரிக்கா இந்தியாவை பகைக்க நினைத்தால் சீனா நீட்டும் நட்புகரம் அப்படியே காத்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவையும் சீனாவையும் ஒன்று சேர்க்க ரஷ்யா எப்போதும் தயாராக காத்து கொண்டுள்ளது. இந்தியா, ரஷ்யா, சீனா இணைந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்பதுதான் ரஷ்யாவின் ஆசையாக உள்ளது. அதே நேரம் தற்போதைய நிலையில் இந்தியாவால் அத்தகைய ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது என்பதும் ரஷ்யாவிற்கு நன்றாகவே தெரியும். அதேபோல் பிரிக்ஸ் என்பது நாளைய மிக வலிமையான ஒரு கூட்டமைப்பாகும். இப்போதும் வலிமையான நாடுகள் அங்கம் வகிக்கும் ஒரு கூட்டமைப்பாகத்தான் உள்ளது பிரிக்ஸ். ஆனால் இரு பெரும் சக்திகளான இந்தியாவும் சீனாவும் பகைத்து நிற்பதால் அந்த கூட்டமைப்பின் உண்மையான வலிமை இன்னும் வெளிப்படவில்லை.
இந்தியா சீனா இடையேயான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிட்டால் எதிர்காலத்தில் பிரிக்ஸ் மிக வலிமையான ஒரு கூட்டமைப்பாக திகழும். அது அமெரிக்காவிற்கும் நன்றாக தெரியும். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக உள்ள இந்தியா ஒரு மிக பெரும் சந்தையாகவும் உள்ளது. இந்தியாவில் நாம் பயன்படுத்தும் பெரும்பாலான தளங்கள் அமெரிக்க தயாரிப்பு தளங்களாகவே உள்ளன. அவற்றையெல்லாம் இந்தியா வேண்டாம் என்று வைத்தால் அமெரிக்காவிற்கு அது ஏற்படுத்தும் இழப்பு மிகப்பெரியதாக இருக்கும். அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியா மீதுள்ள பாசத்தினால் மட்டும் இங்கு முதலீடுகளை செய்யவில்லை. இந்திய சந்தையை குறிவைத்துதான் இங்கு முதலீடுகளை செய்கின்றன. இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவு பரஸ்பரம் இரண்டு நாடுகளுக்குமே நன்மையுள்ள விஷயமாகும். எனவே இந்தியாவின் ஒத்துழைப்பு அமெரிக்காவிற்கும் அமெரிக்காவின் ஒத்துழைப்பு இந்தியாவிற்கும் அவசியம் என்பதில் சந்தேகமில்லை. அதே நேரம் அமெரிக்காவின் மற்ற நெருங்கிய நட்பு நாடுகளைப் போல் அல்ல இந்தியா. அமெரிக்கா சொல்வதை எல்லாம் கேட்கக்கூடிய, அமெரிக்காவின் எல்லா முடிவுகளையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாடு அல்ல இந்தியா. இந்தியா உலகின் மற்றுமொரு மிகப்பெரிய சக்தி என்று உணர்கிறது அமெரிக்கா. அதனால் இந்தியாவை எதிர்கொள்வதற்கான சில வேலைகளை ஆங்காங்கே தொட்டு வைக்கிறது அமெரிக்க நாடு. அதாவது சீனாவை எதிர்கொள்வதற்காக இந்தியாவிடம் நட்பு பாராட்டுவதைப் போலவே இந்தியாவை எதிர்கொள்வதற்காக சில விஷயங்களை செய்கிறது அமெரிக்கா. அவற்றுள் ஒன்றுதான் இந்த பிரிவினைவாதிகளை மறைமுகமாக ஆதரிக்கும் நிலைப்பாடு. அது வெள்ளையர்கள் எப்போதும் கையாளக்கூடிய ஒரு தந்திரமாகும். ஆனால் இந்தியா அதையெல்லாம் இப்போது மிக தெளிவாக புரிந்து கொண்டுள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகளையும் செய்து வருகிறது நமது நாடு. அதனால்தான் இந்தியா அமெரிக்காவோடு நட்பு கொண்டிருக்கும் அதே நேரத்தில் ரஷ்யாவுடனான நட்பையும் உறுதியாக தொடர்கிறது. ரஷ்யாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையேயான உறவு வேறுபட்ட ஒன்றாகும். அதை அமெரிக்கா போன்ற நாடுகளின் நட்போடு ஒப்பிட முடியாது. அது அமெரிக்காவிற்கும் நன்றாக தெரியும். அதுபோல இந்தியா சீனா விஷயத்திலும் இரு நாடுகளுக்கும் இடையான வர்த்தகத்தின் அளவு ஒவ்வொரு ஆண்டும் கூடிக்கொண்டுதான் உள்ளது. சீனாவும் இப்போது இந்தியாவுடனான நட்பை மேம்படுத்த விரும்புகிறது என்பதுதான் உண்மை. காரணம், சீனாவும் இந்திய சந்தையில் ஆர்வம் கொண்டுள்ளது. அருகாமையில் உள்ள மிகப்பெரிய சந்தையில் அழுத்தமாக கால் பதிக்க முடியாத நிலையில் உள்ளது சீனா. இப்போது ஓரளவுக்கு சீனாவின் பங்களிப்பு இந்திய சந்தையில் இருந்தாலும் சீனா விரும்பும் அளவுக்கு அவர்களால் இந்தியாவில் கால் பதிக்க முடியவில்லை. இந்தியா சீன முதலீடுகளுக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. பல இணையதளங்களை செயலிகளையும் எல்லாம் தடை செய்துள்ளது. அவ்வாறு சீனா நுழையும் கதவை இந்தியா அடைத்து வைத்தாலும் அதை தட்டி கொண்டேதான் இருக்கிறது சீனா. எத்தனை தட்டினாலும் இந்தியா சீனாவிற்கு கதவை திறந்து கொடுக்கவில்லை, உள்ளே நுழைய அனுமதிக்கவில்லை. காரணம், இந்தியா சொந்த தயாரிப்புகளையும் வளர்த்து கொண்டு வர விரும்புகிறது. எல்லா நாடுகளின் பொருட்களோடு இந்திய தயாரிப்புகளும் இடம்பெற வேண்டும் என்று விரும்புகிறது இந்தியா. இப்போது எங்கு பார்த்தாலும் மேட் இன் சைனா என்பதாகத்தான் உள்ளது. அதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அங்கு நமது தயாரிப்புகளை மிக வலுவாக இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக இந்திய அரசு மிக தீவிரமான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதனால்தான் ரஷ்யாவுடனான நல்ல நட்பை கொண்டிருக்கும் அதே நேரத்தில் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடனும் நல்ல விதமான நட்பை தொடர்கிறது பாரதம். ஆனால் அவர்களின் இரட்டை வேடத்தை தெரிந்து கொள்ளாமலும் இல்லை.
அந்நாடுகளில் இருக்கும் இந்திய விரோதிகளுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை, காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மட்டுமல்ல, இந்தியாவில் விவசாயிகள் போராட்டம் என்ற பெயரில் நடத்தப்பட்ட போராட்டத்தில் கனடா தலையிட்டு கருத்து கூறியது. ஆனால் கனடா விஷயத்தில் இந்தியா தலையிட வேண்டாம் என்று கூறுகிறது அந்நாடு. வெள்ளையர்களின் இதுபோன்ற இரட்டை வேடங்களை மிகச் சரியாக புரிந்து கொண்டு அதற்கேற்ற நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. இவற்றையெல்லாம் பயன்படுத்தி இந்தியாவுடனான நட்பை மேம்படுத்த முயற்சிக்கிறது சீனா. இந்தியா அமெரிக்கா உறவு எவ்வளவுதான் நல்ல நிலையில் இருந்தாலும் அமெரிக்காவை நம்ப முடியாது. சீனா எப்போதும் இந்தியாவிடம் நட்புக்கரம் நீட்டிக் கொண்டுள்ளது. இரு பெரும் பண்டைய நாகரிகங்களுக்கு சொந்தக்காரர்களாவோம் நாம். அதனால் நாம் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம், ஒரு புதிய உலகத்தை கட்டமைக்கலாம், அமெரிக்காவை வலிமையாக எதிர்கொள்ளலாம் என்றெல்லாம் கூறி கட்டுரைகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது சீனாவின் ஊதுகுழலான குளோபல் டைம்ஸ். சில தினங்களுக்கு முன்பு குளோபல் டைம்ஸ் எழுதிய ஒரு கட்டுரையில் சீனா எப்போதும் இந்தியாவின் நட்பை வரவேற்கிறது, இந்தியா நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் சீனாவின் நட்பை பெறலாம் என்று கூறியுள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் மோடி எதிர்ப்பு நிலைப்பாட்டையும் குறிப்பிடுகிறது அந்த கட்டுரை. அமெரிக்க ஊடகங்கள் தொடர்ந்து மோடிக்கு எதிராக எழுதுகின்றன என்று அமெரிக்க ஊடகங்களை குறிப்பிட்டு எழுதியுள்ளது குளோபல் டைம்ஸ். அவ்வாறு அமெரிக்காவின் இரட்டை நிலைப்பாட்டை வெளிச்சம் போட்டு காண்பிக்க தொடர்ந்து முயற்சித்து வருகிறது சீனா. அமெரிக்கா இந்தியாவிற்கு நம்பிக்கைக்குரிய நண்பனாக இருக்காது என்று தொடர்ந்து கூறி வருகிறது சீனா. சீனா கூறுவது ஒரு வகையில் உண்மைதான், ஆனால் அதை இந்தியா புரிந்து கொள்ளாமல் இல்லை. அதே நேரம் அமெரிக்காவிடமிருந்து இந்தியாவை விலக வைக்க வேண்டும் என்று விரும்புகிறது சீனா. சீனா தமது சொந்த நலனுக்காகத்தான் அவ்வாறு நினைக்கிறதே தவிர இந்தியா மீதுள்ள அக்கறையால் அல்ல. காரணம், இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒத்துழைக்கும் போது அது சீனாவின் வர்த்தகத்தை பெருமளவில் பாதிக்கும். அதனால் அமெரிக்கா, ஐரோப்பா, இந்தியா இடையே இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறது சீனா. ஆனால் இந்தியா அதை நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துகிறது. இன்று இந்தியாவை ரஷ்யா தமது பக்கம் நிறுத்த முயற்சிக்கிறது. சீனா நேரடியாகவே அழைப்பு விடுக்கிறது. அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் தங்களோடு சேர்த்து நிறுத்த முயற்சிக்கின்றன. இவ்வாறு உலகின் மிக முக்கியமான நாடுகள் அனைத்துமே இந்தியாவின் நட்பிற்காக போட்டி போடுகின்றன. அதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இந்தியா ஒரு வலிமையான நாடாக உள்ளது. உலகின் மிகப்பெரிய ஜனநாயக சக்தியாக உள்ளது. மிகப்பெரிய பொருளாதார சக்திகளில் ஒன்றாக உள்ளது. மிகப்பெரிய சந்தையாக உள்ளது. ஆற்றல் மிக்க ஒரு தேசமாக உள்ளது. அப்படிப்பட்ட இந்தியாவின் நட்பு எந்த ஒரு நாட்டிற்கும் நன்மை பயக்கும். அதனால்தான் இன்று உலக நாடுகள் இந்தியாவின் நட்பை பெறுவதற்காக இந்த அளவு போட்டி போடுகின்றன. இங்கே சுவாரஸ்யம் என்னவென்றால், இந்தியாவின் நட்பை பெறுவதற்காக சீனா சற்று அதிகமாகவே நல்ல பிள்ளை வேடம் இடுகிறது. அமெரிக்கா காலிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற விஷயத்தையும் எடுத்துக் கூறுகிறது சீனா. அவ்வாறு அந்த நாடுகளின் இரட்டை நிலைப்பாடுகளை எடுத்துக் கூறுவதன் மூலம் ஒரு இடைவெளியை ஏற்படுத்தவும் இந்தியாவுடன் நமது நட்பை மேம்படுத்தவும் முயற்சிக்கிறது சீனா. ஆனால் இன்று இந்தியா மிக விழிப்புடன் உள்ளது. அனைவரை பற்றியும் நன்றாக புரிந்து வைத்துள்ளது. அதனால் தான் இப்போதுள்ள பிரச்சனைகள் எதுவும் இந்தியா அமெரிக்கா உறவை பாதிக்காது என்று கூறியுள்ளார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. காரணம், இன்று அனைத்து நாடுகளுக்கும் இந்தியாவின் நட்பு தேவை. அதற்கு காரணம் இந்தியா அந்த அளவு வலிமையான நாடாக இருப்பதுதான்.
உலக சக்தியான அமெரிக்காவோ அல்லது வேறு எந்த ஒரு சக்தியாலோ இந்தியாவுடனான நட்பை வேண்டாம் என்று சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை நிலவரம்.